வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக இருபத்தி ஓராம் தேதி இரவு முதல் மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை மீன்வளத்துறை அறிவிப்பு வங்கக்கடலில் கடலில் இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்றும் இது மெல்ல நகர்ந்து நாகப்பட்டினம் மயிலாடுதுறை வழியே கரையை கடக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது இதன் காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படும் எனவும் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் காற்று வீசலாம் என்றும் ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் இருபத்தி ஓராம் தேதி இரவு முதல் மறு உத்தரவு வரும் வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் தற்பொழுது கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள் இருபத்தி ஓராம் தேதிக்குள் கரை திரும்ப வேண்டும் என்றும் மீறி கடலுக்குள் செல்லும் மீனவர்கள் மீது கடற்கரை ஒழுங்குமுறை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மயிலாடுதுறை மாவட்டம் மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குனர் மோகன்குமார் விடுத்துள்ள செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளார் இது குறித்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மீனவ பஞ்சாயத்திற்கும் மீன்வளத்துறை சார்பில் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளது